ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டதில் இருந்து இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த சுமார் நான்காயிரம் வங்கதேச ஊடுருவல்காரர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதுகுறித்து வெளியாகியுள்ள தகவலில், ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்ட பிறகு இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வங்கதேச ஊடுருவல்காரர்களை மாநில அரசுகள் அடையாளம் காண வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. குறிப்பாக வங்கதேச எல்லையை ஒட்டியுள்ள திரிபுரா, அசாம், மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வங்கதேச ஊடுருவல்காரர்களை அடையாளம் காணும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் இதுவரை சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வங்கதேச ஊடுருவல்காரர்கள் அடையாளம் காணப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். நகர்ப்புறங்களை பொறுத்தவரையில் திருப்பி அனுப்பப்பட்ட வங்கதேச ஊடுருவல்காரர்களில் பாதி பேர் குஜராத்தில் இருந்துள்ளனர். குஜராத்தை அடுத்து டெல்லி மற்றும் ஹரியானாவில் இருந்து அதிகமான வங்கதேச ஊடுருவல்காரர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக இந்தியாவில் தங்கியிருந்த சுமார் இரண்டாயிரம் வங்கதேச ஊடுருவல்காரர்கள் தானாக முன்வந்து வங்கதேசத்திற்கு திருப்பிச் சென்றுள்ளனர் என்றும், பிடிபடும் வங்கதேச ஊடுருவல்காரர்களை இந்திய விமானப்படையின் மூலம் விமானம் மூலம் முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர் என்றும் தெரியவந்துள்ளது.